இந்தியா வெஸ்ட் இண்டீஸ்க்கும் டெஸ்ட் நடந்துட்டு இருக்கு. கிரவுண்ட்ல பாத்தீங்கன்னா அங்கங்க ஸ்டாண்ட்ல வந்து வெறிச்சோடி இருக்கிறத வந்து காண முடியுது. ஒருவேளை ரோஹித் சர்மா விராட் கோலி இல்லாதனால பாத்தீங்கன்னா அந்த அளவு ஜோஸ் இல்லாதனால பிளேயர்களுக்கு வந்து பாக்குறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா மக்கள் எதுவும் ஆர்வம் காட்ட மாட்டேங்கிறாங்களா? அப்படி இருந்தும் நிறைய நட்சத்திர வீரர்கள்லாம் இருக்காங்க, சுப்மன் கில் போன்ற நட்சத்திர வீரர்கள்லாம் இருக்காங்க. அவங்கள பாக்குறதுக்கு ஆட்களும் வருது. இருந்தாலுமே ரோஹித் அந்த விராட் கோலியை பாக்குற லெவல் வரல அப்படின்ற ஒரு விஷயங்களுமே இருக்கு. இன்னைக்கு மேட்ச் நடந்த இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாவே பார்த்தரலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷாம். நிறைய பேர் வீடியோ பாக்குறீங்க, லைக் பண்ணாம பாக்குறீங்க. லைக் பண்ணிட்டு பாத்தீங்க அப்படின்னா ரொம்பவே சந்தோஷமா இருக்கும். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு ஷேர் ஆகும், லைக் பண்ணிட்டு பாப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்புறேன். சரி, நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். வெஸ்ட் இண்டீஸ் ஆல்மோஸ்ட் நான் இந்த சீரீஸ் ஆரம்பிக்க முடியாதே சொல்லியிருந்தேன். ஆல்மோஸ்ட் இதை சீக்கிரம் முடிச்சு விட்டு பக்கெட் லிஸ்ட் அடுத்து இருக்குவா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆஸ்திரேலியா கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்திய அணி கிளம்புவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாம் எதிர்பார்த்துட்டு இருந்தோம். அதே மாதிரியே பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டெஸ்ட் வாஷ் அவுட் பண்ணிட்டாங்க. 5 நாள்லாம் எங்களுக்கு வேணாங்க, 3 நாள்ல டிக்ளேர் பண்ணிட்டு போயிட்டே இருப்பான் அப்படின்ற மாதிரி பாத்தீங்கன்னா முடிச்சு விட்டு போயிட்டாங்க. டாஸ் எப்படியாவது ஜெயிச்சாகணும் பங்கு அப்படின்ற மாதிரி சுப்மன் கில்க்கு வந்து நல்ல உருட்டி எல்லாம் பார்த்து வந்து டாஸையுமே ஜெயிச்சிருந்தாரு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா பேட்டிங்கும் எடுத்திருந்தாங்க. நாங்க எவ்வளவு ரன் குவிக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் எனக்குமே தோணுச்சு. முத நாளே ஒரு 300 அடிச்சாச்சு, அடுத்த நாள்னா ஒரு 200 அடிச்சுட்டு வந்து டிக்ளேர் பண்ணுவாங்க. இது சொல்லி வாய மூடல அதுங்களையும் பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து ஒரு 500 பக்கம் அடிச்சுட்டு டிக்ளருமே பண்ணி விட்டாங்க. எனக்கு என்ன வருத்தம் அப்படின்னா, ஜெய்ஸ்வாலு சூப்பரா பேட்டிங் பண்றாப்ல, சூப்பரா ஸ்ட்ரைக் ரொட்டேட் பண்றாப்ல, 200 ரன்களை வந்து கண்டிப்பா அடிச்சிருப்பாரு. அஷூரன்ஸா சொல்லலாம். இன்னைக்கு வந்த ஒரு தோரணையை பார்க்கும்போது எனக்கு அப்படிதான் தெரிஞ்சிச்சு. தேவையில்லாத ரன் அவுட் அப்படின்னே சொல்லலாம். ஒரு மிஸ் கம்யூனிகேஷனா இல்லை என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி நமக்கு தெரியவே இல்லை. தேவையில்லாம பாத்தீங்கன்னா மிஸ் கம்யூனிகேட் ஆகி வந்து அந்த 200 வந்து மிஸ் பண்ணிட்டாரு. ஆனா நம்ம இந்தியன் பிளேயர் வந்து வந்ததும் தெரியல போனதும் தெரியல. இங்கிட்டு வந்து கில்லு வந்து ரன் அடிச்சு 100 அடிக்கிறாரு, இங்கிட்டு பாத்தீங்கன்னா ஜூரேல இறக்குறாங்க அப்படின்ற மாதிரி நிதிஷ்குமார் ரெட்டி அவர் வந்து அடிக்கிறாரு. அந்த மாதிரி பாத்தீங்கன்னா பொளந்து கட்டிக்கிட்டு இருந்தாங்க. லிட்ரலி வேற லெவல்ல பாத்தீங்கன்னா பேட்டிங் பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்னே சொல்லலாம். இந்திய அணி தரப்புல பாத்தீங்கன்னா பேட்டிங்ல வந்து செம்ம வந்து சூறாவளியா இருந்தது யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா நம்ம ஜெய்ஸ்வால் அவர்களை தான் சொல்லணும். 175 ரன்கள் பாத்தீங்கன்னா தேத்துனாரு, 22 ஃபோர் அடிச்சாரு. அதுக்கப்புறம் வந்து KL ராகுல் பாத்தீங்கன்னா நேத்தே வந்து அவுட் ஆயிட்டும் போயிட்டாரு. சாய் சுதர்சன் 87 ரன்கள் அடிச்சிருந்தாரு. அதாவது நான் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸை பொறுத்தவரை சொல்லிட்டு இருக்கேன். நிதிஷ்குமார் ரெட்டி வந்ததும் தெரில போனதும் தெரில அப்படிங்கிற மாதிரி பாத்தீங்கன்னா ஒரு 43 ரன்கள் வந்து தேத்தி கொடுத்தாரு அப்படின்னே சொல்றான். துருவ் ஜூரல் பாத்தீங்கன்னா அவர் அவரோட பங்கு பாத்தீங்கன்னா ஒரு 44 ரன்கள் தேத்தாரு. ஆனா வந்து நிதிஷ்குமார் ரெட்டி நான் பரபரன்னு ஆடுவேன்ப்பா T20 மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு 2 சிக்ஸர்கள்லாம் பறக்க விட்டாரு. கடைசி வரைக்கும் ஆட்டம் இழக்காமல் நிதானமா நின்ன வந்து சுப்மன் கில் பாத்தீங்கன்னா 129 ரன்கள் வரைக்கும் அடிச்சு பாத்தீங்கன்னா வேற லெவல்ல பேட்டிங் பண்ணாங்க. இது மூலியமா 518 ரன்கள் வந்து பாத்தீங்கன்னா அடிச்சிருந்தாங்க இந்திய அணி. நேத்து ஒரு 300, 318, இன்னைக்கு ஒரு 200 ரன்கள் பாத்தீங்கன்னா பட பட பண்ண அடிச்சுட்டு பாத்தீங்கன்னா 518 ரன் அடிச்சுட்டு, இதை நீங்க அடிச்சிருவீங்களா, சரி இருந்தாலும் பரவாயில்லை நாங்கள் டிக்ளேர் செய்கிறோம் அப்படின்ற ஒரு நிலக்குல பாத்தீங்கன்னா இந்திய அணி வந்து நாங்க வந்து பவுல் பண்றோம் அப்படின்ற மாதிரி போயிட்டாங்க. பவுல் பண்ண ஆரம்பிச்சாதான் தெரியுது, போன இன்னிங்ஸ்க்கு எனக்கு இந்த இன்னிங்ஸ் வந்து வெஸ்ட் இண்டீஸ் வந்து ரொம்பவே பாராட்டலாம். ஒரு இன்டென்ட் இருந்துச்சு. அதை வந்து அவங்க பவுல் பண்ணும்போதும் பாத்தீங்கன்னா கொஞ்சம் அக்ரெசிவ் தெரிஞ்சிச்சு. அதே மாதிரியே பேட்டிங் பண்ணும்போதும் பாத்தீங்கன்னா ஓரளவு அக்ரெசிவ் தெரிஞ்சுச்சு அப்படின்னே சொல்லலாம். நல்ல ஒரு ரன்னை வந்து வந்து ஸ்ட்ரைக் வந்து ரொட்டேட் பண்ணி நல்லாவே விளையாட ஆரம்பிச்சாங்க. இன்னும் அப்படி இருந்தும் அந்த அளவு ரன்னை தேத்த முடியல. இது போன இன்னிங்ஸா இருந்துச்சு அப்படின்னா 140க்கு 150க்குள்ள ஆல் அவுட் ஆயிட்டாங்க. ஆனா இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா 4 விக்கெட்டுகள் தான் அவங்களுக்கு போயிருந்துச்சு. அதுவே அவங்களுக்கு பெரிய விஷயமா நம்ம பேச வேண்டியதா இருக்கு. பாத்தீங்கன்னா அவங்க கேம்பாலா இருக்கட்டும், அவர் பாத்தீங்கன்னா 10 ரன்ல வந்து போன மேட்சும் வந்து அந்த அளவு பர்ஃபார்ம் பண்ணல. அப்புறம் சந்திரபால் பாத்தீங்கன்னா அவர் ஒரு 34 ரன்களை வந்து தேத்தி கொடுத்தாரு. அவங்களோட சாய் ஹோப் மேலதான் பாத்தீங்கன்னா ரொம்பவே நம்பிக்கை வச்சிருக்காங்க அப்படின்னு நினைக்கிறேன். அவருமே இன்னைக்கு வந்ததுல இருந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நிதானமா விளையாண்டாரு. 31 ரன்கள் பாத்தீங்கன்னா தேத்தி கொடுத்தாரு. அப்புறம் அவங்க கேப்டன் வந்து பாத்தீங்கன்னா என்ன அவருக்கு அவசரம் தெரியல, பாத்தீங்கன்னா டக் அவுட் ஆயிட்டு போயிட்டாப்ல. இப்போதைக்கு பாத்தீங்கன்னா இவரோட கையில தான் இருக்கு. அவர் வந்து ஹோப் கையில தான் வந்து ஹோப்பே இருக்குன்ற மாதிரி அவர் ஏதாச்சும் பண்ணி விழுந்தாதான் விக்கெட் விழாம இருந்தாங்க அப்படின்னா என்னை பொறுத்த வரைக்கும் I think 300 போவியா அப்படின்றது வந்து எக்ஸ்ட்ரீம். இன்னும் 250 வருவாங்களா அப்படின்றது சத்தியமா எனக்கு தெரியவே இல்லை. அவங்கள வந்து நான் டீஃப்ரேம் பண்ணியோ டீக்ரேட் பண்ணியோ சொல்லவே இல்லை. வருத்தமா தான் இருக்கு, வெஸ்ட் இண்டீஸ் இப்படி விளையாடுதா அப்படின்ற மாதிரி வருத்தமா தான் இருக்கு. எவ்வளவு பெரிய லெஜெண்ட்லாம் பிரெயின் லாரால ஆரம்பிச்சு நம்ம இப்ப 90ஸ்ல பிறந்தவங்க 2Kல பிறந்தவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா இப்ப பிராவோல ஆரம்பிச்சு பொல்லார்ல இருந்து கெயில்ல இருந்து எவ்வளவு பெரிய பிளேயர்லாம் வந்து வெஸ்ட் இண்டீஸ்னா வேற மாதிரி இருக்குன்னு அவங்க அடிக்கிறதே தனியா இருக்கும். ஆண்ட்ரே ரசலா இருக்கட்டும், அந்த மாதிரி வந்து எவ்வளவு பிளேயர் வந்து பாத்தீங்கன்னா ரசிச்சிருக்கோம். டுவைன் ஸ்மித்ல ஆரம்பிச்சு அந்த மாதிரி இருக்கும்போது இப்படி டீம் இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு வருத்தமா தான் இருக்கு. இது அவங்க ரெக்கவர் பண்ணிட்டு கண்டிப்பா வரல கம்பேக் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்பலாம். ஒரு சில பேர் வந்து ரொம்ப தரம் தாழ்ந்தெல்லாம் அவங்கள போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்படின்னு இல்லை, எல்லாருக்கும் ஆணைக்கும் அடி சரக்கும் அப்படின்ற மாதிரி கண்டிப்பா கம்பேக் கொடுப்பாங்க. நம்ம இந்தியா சொல்லவே தேவையில்ல, அவங்க இனிமேலு கப்பெல்லாம் வந்து அவ்வளவுதான், நாங்க வாடகைக்கு வேணா விடுறோம் யாருக்கு அப்படின்ற மாதிரி பாத்தீங்கன்னா இந்தியா வேற லெவல்ல ஃபார்ம்ல இருக்கு. நம்மளுக்கு ரொம்ப பெருமையா இருக்கு, நாம இப்படி போட்டு பொல பொலன்னு பொழக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி பெருமையா இருந்தாலும் லைட்டா மனசு வருத்தமா இருக்கு. என்னன்னா நம்ம லெஜெண்ட்ஸ் எல்லாம் வந்து புறக்கணிக்கிறாங்களே அப்படின்ற வருத்தம் வந்து எல்லாருக்கும் இருக்கதான் செய்யுது. நம்ம ஜடேஜா பாத்தீங்கன்னா பேட்டிங்லையும் பர்ஃபார்ம் பண்ணுவேன், இன்னைக்கு இறக்கி உள்ள சரி விக்கெட் ஆச்சு எடுத்துட்டு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கே 3 விக்கெட் எடுத்துட்டாரு. அப்புறம் குல்தீப் யாதவ் பாத்தீங்கன்னா அவர் ஒரு விக்கெட் எடுத்திருந்தாரு. மொத்தம் 4 விக்கெட்டுகளை எடுத்திருந்தாங்க. ஓவராலா பார்க்கும்போது 140க்கு 4 விக்கெட் என்ற இழப்புல பாத்தீங்கன்னா வந்து வெஸ்ட் இண்டீஸ் வந்து தடுமாறிக்கிட்டு இருக்காங்க. இன்னும் 378 ரன்கள் அடிச்சாதான் பாத்தீங்கன்னா இந்தியாவோட முன்னாடியே போக முடியும். அப்படி இல்லை அப்படின்னா சுருண்ட மாதிரி தான் ஆச்சு. திரும்பி இந்தியா பேட்டிங் பண்ணி இன்னிங்ஸ் வெற்றி ஆகிட்டு போயிட்டே இருப்பாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதனால என்ன பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பொறுத்திருந்து பார்ப்போம். நம்ம முன்னாடி வீடியோல ஒரு விஷயம் சொல்லியிருந்தோம், அதாவது ரோஹித் சர்மா, விராட் கோலி இவங்கெல்லாம் வந்து லெஜெண்ட்ஸ் பிளேயர் இல்லை, அதனால பாத்தீங்கன்னா கூட்டம் என்பது வந்து குறைவாக வருது, அதனால வந்து ஸ்டேடியத்துல வந்து குறைவான ஆட்கள் இருக்காங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஆனா ஒரு சில பேர் அப்படிலாம் இல்ல, கில்லுக்கு அந்த கூட்டத்தை நீங்க பார்க்கலையா அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. இருந்தாலுமே நீங்க பாருங்க, ஸ்டாண்டு ஃபுல்லா நிரம்பி வழிஞ்சு அவ்வளோ ஒரு ஆக்ரோஷமான ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்துற மாதிரி ஒரு கூட்டம் இருக்குதா அப்படின்னு கேட்டீங்கன்னா சத்தியமா என்னை பொறுத்த வரைக்கும் இல்லை. ஏசியன் கப்லயே நான் பார்த்திருந்தேன், துபாயிலே வந்து அந்த அளவு பாத்தீங்கன்னா கூட்டம் என்பது குறைவாகவே இருக்கு. இப்பயும் பாத்தீங்கன்னா அருண்ஜேட்லி ஸ்டேடியத்துல வந்து கூட்டம் என்பது ரொம்பவே குறைவாகவே இருக்கு. டெஸ்ட் மேட்ச் அப்படின்னா நான் ஒரு சில பேர் தூங்கிட்டு இருக்கதெல்லாம் பார்த்தேன். அப்படி இருக்க டெஸ்ட் மேட்ச் அப்படின்னா ரொம்ப பேர் வந்து ரொம்ப ஆர்வமா வந்து பாத்தீங்கன்னா பார்ப்பாங்க. அந்த ஜோஷோட பாத்தீங்கன்னா காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் பாத்தீங்கன்னா அப்படி செலிப்ரேட் பண்ணி பார்த்துட்டு இருப்பாங்க. நம்மலாம் பார்த்துருக்கோம். அப்படி இருக்கும்போது இப்படி ஒருவேளை வெஸ்ட் இண்டீஸ் கூட மேட்ச் வந்து ஓரளவு மொக்கையா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வராம போனாங்களா, இல்ல வந்து இந்த மாதிரி தொடர்ந்து இவங்க இந்த மாதிரி தான் பண்ணிட்டு இருக்காங்க, லெஜண்ட்ஸ்க்கெல்லாம் வாய்ப்பே கொடுக்க மாட்டாங்க, அவர் ஆல்மோஸ்ட் ரிட்டையர் ஆக வச்சுட்டாங்க அப்படின்ற கோவத்தினால அவர் வரமாட்டேங்கிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. இந்த இது ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக வந்து இந்தியா ஆட போறதுல வந்து கூட்டம் நிறைய வந்துச்சு அப்படின்னா அப்போ ஒரு மிகப்பெரிய ஒரு இதா இருக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். ஆல்மோஸ்ட் பாத்தீங்கன்னா ஐபிஎல்ல வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு டீமும் வந்து ரிட்டன்ஷனுக்காக வந்து பாத்தீங்கன்னா பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. டிசம்பர் வாக்குல பாத்தீங்கன்னா அந்த மினி ஆக்ஷன் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கு நம்ம ஒரு தனி வீடியோவே போடுவோம். மும்பை இந்தியன்ஸ்ல வந்து என்னென்ன பிளேயர்லாம் வெளியில போறாங்க அப்படின்றதா இருக்கட்டும், சிஎஸ்கேல வந்து என்னென்ன பிளேயர் வெளியில போறதா இருக்கட்டும், அப்புறமேட்டு சஞ்சு சாம்சன் மில்லியன் டாலர் கொஸ்டினுக்கு வந்து அவர் எந்த டீமுக்கு போக போறாரு, ரிட்டன்ஷன் ஆக போறாரா இல்ல வந்து இதுல விட ஆக்ஷன்ல விட போறாங்களா அப்படின்றத வந்து பொறுத்திருந்து பார்க்கணும். ஆஸ்திரேலியா சீரியஸ்க்காக தான் பாத்தீங்கன்னா எல்லாருமே ரொம்ப ஈகரா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ரொம்ப நாளைக்கு அப்புறமேட்டு நம்ம தெய்வத்தை பாக்குறோம் அப்படின்ற மாதிரி பாத்தீங்கன்னா பல நாளுக்கு அப்புறமேட்டு பல மாதங்களுக்கு அப்புறமேட்டு பாத்தீங்கன்னா நம்ம விராட் கோலி அவர்களையும் ரோஹித் சர்மா அவர்களையும் பாத்தீங்கன்னா களத்துல வந்து இது பார்க்க போறோம். அதுக்காக வந்து எல்லாம் ரொம்ப ஈகரா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. 19ஆம் தேதி பாத்தீங்கன்னா அது நடக்க இருக்கு. ஆல்மோஸ்ட் இது நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன், 5 நாள்லாம் போகாதுங்க இந்த டெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப நாளைக்கு என்னைய பொறுத்த வரைக்கும் இன்னும் ஒரு 250 to 300 ரன்னுக்குள்ள கண்டிப்பா சுருண்டுருவாங்க. திரும்பி இந்தியா பேட்டிங் பண்ணி பாத்தீங்கன்னா ஒரு 200 ரன் 250 ரன் அடிச்சிருவாங்க. ஹாஃப் டேக்கு மேல அவங்க அடிச்சு பாத்தீங்கன்னா கொடுத்துருவாங்க, நீங்க விளையாடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. என்னைய பொறுத்த வரைக்கும் நான் எக்ஸ்ட்ரீமா சொல்றது நாளைக்கே முடியலாம், அதிகபட்சம் போனா அடுத்த நாளோட மேட்ச் வந்து முடிஞ்சிடும். நாங்க ஆஸ்திரேலியா கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியா வந்து கப்பை வாங்கிட்டு போயிட்டே இருப்பாங்க அப்படின்னு தான் தோணுது. உங்களை பொறுத்த வரைக்கும் இதெல்லாம் பார்க்கும்போது என்ன தோணுதோ மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.